திருச்சி மொராய் சிட்டி பகுதியில் நாய்களுக்கான பிரத்யேக கண்காட்சி நடைபெற்றது. இதில் சிப்பிப்பாறை, கன்னி, ராஜபாளையம், கோம்பை உள்ளிட்ட நாட்டின நாய்களும் Dalmatian, boxer, German shepherd, bulldog, Siberian husky உள்ளிட்ட வெளிநாட்டு நாய்களும் இடம்பெற்றன. ஐம்பது இனத்தைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட நாய்கள் டாக் ஷோவில் அணிவகுத்தன. கிளிப், பூ, ஸ்லிப்பர், தொப்பி அணிந்து அலங்கரிக்கப்பட்ட நாய்கள் ஒய்யார நடை நடந்து பார்வையாளர்களை அசத்தியது. உரிமையாளர்களின் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு திறமைகளை வெளிக்காட்டின. அதன் அடிப்படையில் நடுவர் குழு முதல் மூன்று பரிசுக்கான நாய்களை தேர்வு செய்தனர். முதல் பரிசு பதினைந்தாயிரம், இரண்டாம் பரிசு பத்தாயிரம் மற்றும் மூன்றாம் பரிசு ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. விழாவில் ரேபிஸ் நோய் தடுப்பூசி குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
இந்த all breed dog show Pet Galaxy சார்பாக இரண்டாவது வருஷமாக தொடர்ச்சியாக நடந்துபட்டு நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இதில் இந்த டாக் ஷோவில் இன்றைக்கி முப்பத்தஞ்சு வகையான ப்ரீட்ஸ்க்கு மேலே நூற்று இருபதுக்கு நூற்று ஐம்பதுக்கு மேலே நாய்கள் இந்த கண்காட்சியில் கலந்துக்கிறாங்க. இந்த டாக் ஷோவோட பர்பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜென்ரல் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். ஒரு நாய் வளர்க்குறவங்க மத்தியில் ஒரு டாக் வளர்க்குறவங்க ஒரு அதோட குழந்த மாதிரி வளர்க்குறாங்க. ஒரு பதினஞ்சு வருஷம் அது குழந்த மாதிரி வளர்க்க போகிறாங்க. அவங்களுக்கான கமிட்மெண்ட்ஸ், டாக் வளர்க்குறதுனால என்ன நன்மை, டாகுக்கு நம்ம என்ன செய்யணும், டாகை எப்படி பராமரிக்கணும், டாகுக்கு என்ன தடுப்பூசி போடணும், தடுப்பூசி போடுறதன் மூலியமாக என்னென்ன நோய் தடுக்கப்படுது, நமக்கு வர நோய்கள் என்னென்ன தடுக்கப்படுது, நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ், டாக்ஸுக்கு என்ன பெனிஃபிட்ஸ், பர்டிகுலராக சொல்ல போனோம்னா ரேபீஸ் அவேர்னஸ் ப்ரோக்ராமை இந்த ப்ரோக்ராமில் ரொம்ப ஹைலைட் பண்ணி கொண்டு போகிறோம். ரேபீஸுங்கிறது வந்து ஒரு வைரஸ் நோய், கண்டிப்பாக வந்ததுன்னா மரணம் தான் ஏற்படும். ஆனால் அதை தடுப்பூசி மூலியமாக நூறு சதவீதம் கண்டிப்பாக கட்டுப்படுத்த முடியும். அந்த தடுப்பூசி போட்டு டாக் வளர்க்கணுங்கிற அவேர்னஸை நாங்கள் public each and every pet பேரண்ட்டுக்கிட்டையும் கொண்டு போகிறோம். எல்லோரும் நாய் வளர்க்குறாங்க, பட் தடுப்பூசி போடணுங்கிற அவேர்னஸ் கிடையாது. அந்த தடுப்பூசி ரேபீஸ் போடுறது மூலியமாக ரேபீஸ் நோய் பரவாமல் கண்டிப்பாக க கட்டுப்படுத்த முடியுங்கிற ப்ரைம் மோட்டோவை பப்ளிக்கிட்ட எடுத்துகிட்டு போகிறோம். ரெண்டாவது, இது மாதிரி டாக் ஷோ திருச்சியில் நடக்கிறதில்ல, இந்த பெட் கேலக்ஸி நிறுவனம் சார்பாக நடத்தி கொண்டு இருக்கிறாங்க. அது ரொம்ப நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டு இன்னொரு விஷயம் எப்படின்னு சொன்னால், இப்போ நிறைய பேர் நாய் வளர்க்குறாங்க, வளர்க்க முடியலன்னா கைவிட்டுறாங்க. கைவிடுற நாய் தெருவில் போய் அடிபட்டு இல்லை வே அது போய் வேறு நாயோடு சேர்ந்து குட்டி போடுறப்போ இனப்பெருக்கம் நிறையா ஆகிடுது. இனப்பெருக்கம் நிறையா ஆகிறப்போ த தெருவில் ஸ்ட்ரீட்ஸில் நாய் நிறையா வரப்போனா ராபிஸ் ப பரவுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை முறையாக வளர்த்து முறையாக பராமரித்து தடுப்பூசி போட்டுக்கிட்டு தெருவில் வளர்க்குற நாய்களையும் தத்தெடுத்து வளர்த்தாங்கன்னா தெருவில் இருக்க நாய்களின் எண்ணிக்கையும் குறைஞ்சிரும், ரேபிஸ் பரவதற்கான வாய்ப்பும் குறைஞ்சிரும். இதை நாங்கள் இந்த இந்த ரெண்டு மூணு பாயிண்ட்ஸை மட்டும் மக்கள்கிட்ட விழிப்புணர்வாக ஏற்படுத்தணும்னு நினைக்கிறோம். Thank you, thank you for your support.
அலங்கரிக்கப்பட்டு அணிவகுத்த நாய்களை பார்வையாளர்கள் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.